வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீர பழனிசாமி. நம்ம civil service exam two thousand twenty three twenty ஃபோரில் இன்டர்வியூ டிரான்ஸ்கிரிப்ட் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஒரு அஸ்பிரண்ட்டோட கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். டேட் ஆஃப் இன்டர்வியூ வந்து முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஃபோர் ஒன் செஷன் காலையில். போர்டு வந்து B P Swain board and state Tamil Nadu. இது தமிழக மாணவ மாணவர். பார்க்கலாம் எப்படி ஆன்சர் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு வந்து graduation and agriculture, graduation and optional வந்து agriculture. So B S C agriculture and M S C என்ன பண்ணார் தெரில, பட் கிராஜுவேஷனும் ஆப்ஷனலும் ரெண்டுமே அக்ரிகல்ச்சர். ஹாபிஸ் வந்து reading historical novels and bonsai gardening, jogging and ஸ்போர்ட்ஸை பொறுத்தளவுக்கு வந்து ஃபுட்பால்னு கொடுத்துருக்காரு. பார்க்கலாம். Chairman ask me how to pronounce your name due to the unique spelling. Maybe என்ன மாதிரி பேர் பேருன்னு தெரில நமக்கு, பட் இருந்தாலும் அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் tell me about Kalki novels, what have you learned? நமக்கு எல்லாருமே தெரியும். இன்ஃபேக்ட் கல்கி நாவல் நாவலை தழுவி தான் படம் வந்து இப்போ நம்ம பார்த்தோம், பார்ட் ஒன் பார்ட் டூ எல்லாமே. பட் என்னென்னா வந்து நிறைய பேர் வந்து பயங்கரமாக படிக்கிறவங்க வந்து இது இல்லை, இந்த நாவல் மாதிரி இல்லை படமெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. But whatever it is, but அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னு தெரியல. And so that's a question. Then does the movie is on par with the book? Next question அதுதான். ஸோ புக்கு மாதிரி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நெக்ஸ்ட் கொஸ்டின். ஸோ நிறைய படங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு நாவலை தழுவி எடுக்கையில் வந்து அதே மாதிரி வருமா வராதா அப்படிங்கிற நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. So that's a question. அடுத்து member one, there are lot of things have been done to develop agriculture, still we are importing pulses, oil seeds, what can be done? இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டின், நிறைய இடத்துல இந்த கேள்வி வருது. ஸோ கண்டிப்பாக ஆன்சர் பண்ணியிருப்பார். After implementing many schemes, why farmers are still poor? As a public administrator, what will you do to ensure delivery of the schemes? So இது ஒரு standard, again it's a standard question. Why India lacks in football? I see it is a problem of youth lacking endurance and team spirit. What is your observation? இது அவர் பார்த்தீங்கன்னா அவர் பேக்ரவுண்டில் சொல்லியிருப்பார், ஃபுட்பாலும் இருந்தது. ஸோ அதனால் இந்த கேள்வி. ஸோ டிஏஎஃப் பேஸ் பண்ணி அவருடைய டீட்டெயில் அப்ளிகேஷன் ஃபார்மில் இருந்த கீவேர்ட்ஸை பேஸ் பண்ணி இந்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து மெம்பர் டூ என்ன சொல்லுங்க, என்ன கேள்வி கேட்கிறார் பார்ப்போம்.
Member two, use of internet on welfare of farmers and follow up questions. And uh, I could not understand what he was asking because he was uh, with a very low voice. In fact நிறைய மாணவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, சி அங்கே நார்மலாக நம்ம எல்லாம் சொல்லியிருக்கோம், கொஞ்சம் ஏஜான உள்ள ஆட்கள் இருப்பாங்க, அவங்க ரொம்ப மெதுவாக பேசுவாங்க. ஏன்னா கண்டினியூஸாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பல நாள் இதை கேட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம தான் காதை ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு என்ன கேள்வி எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? Okay. Cause of energy crisis happening in India, and do you know Black Swan? And tell me, tell me about uh, two historically important persons uh, from Tamil Nadu history and then why you like them. இப்போ நம்ம ஸ்டாண்டர்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்போம். நம்ம எப்படி பர்சனாலிட்டியை லைக் பண்ணுறோம், அதை நம்ம எப்படி கன்வின்ஸ் பண்ணுறோம், நம்ம அதை பற்றி எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், அது வந்து இன்டர்வியூவில் ஒரு முக்கியமான ஒரு கட்டம். நிச்சயமாக ஆன்சர் பண்ணியிருப்பாருன்னு பார்க்குறோம். பார்க்கலாம். அடுத்த member. So member three, what type of bonsai are you growing? So bonsai culture அப்படின்னு சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா? Again it's a D F based. அதே மாதிரி do you know ikigai and why Rajaraja Chola is so famous? So again வரலாறு, right? Is international institutions like W T O, I M F are not fair towards developing nations. Recently, our External Affairs Minister has spoken regarding this uh, I M F. So what had he thrusted? So it's a normal current affairs தான், பார்க்கலாம். Member four, how far do you jog? ஏன்னா அவர் ஜாக்கிங் கொடுத்துருக்காரு. And how frequent do you rock jog? And do you do any other exercise other than jogging? Tamil Nadu is pioneer in providing fifty percent reservation for women. So what changes do you observe? So இது பார்த்தா வந்து ஒரு ஃபீமேல் மாதிரி தெரியுது, பட் தெரியல, நம்மளை சரியாக வந்து கணிக்க முடியல. பார்க்கலாம். And what is special about your district Tiruvannamalai? And are you aware of the famous music festival of Thanjavur, Thiruvaiyaru music festival? அதை பற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸோ ஃபைனலி அவங்க வந்து அப்சர்வேஷன் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஷார்ட்டான ஒரு வீடியோ தான். And overall the board was cordial and questions were mostly based on D F, graduation and home state. பார்த்தா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வீடியோவாக முடிஞ்சிருக்கு. ஸோ not known. பார்க்கலாம் எவ்வளோ மார்க் கிடச்சி எப்படி வருவாங்கன்னு தெரில. சரி, இதே மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட் இன்னொரு ஆஸ்பிரண்டோட கொஸ்டின்ஸோட மீண்டும் நம்ம சந்திப்போம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.